உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு மன்னார்குடியில் பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு இருபத்தஞ்சு பேருக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகம் வழங்கப்பட்டது. உலக தாய்ப்பால் வார விழா ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலக தாய்ப்பால் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் மருத்துவத்துறையின் சார்பில் அந்தந்த மாவட்டத்தில் தாய்ப்பால் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் காந்தி சாலையில் உள்ள குழந்தைகள் மையத்தில் மிட்டவுன் ரோட்டரி சங்கம் மற்றும் மன்னை கிரீன் சிட்டி சார்பில் உலக தாய்ப்பால் வார விழா கடைபிடிக்கப்பட்டது. சங்கத்தின் நிர்வாகிகள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் புகட்டுவதன் அவசியம் குறித்தும், தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விளக்கி பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு இருபத்தைந்து பேருக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்கம் மற்றும் மன்னை கிரீன் சிட்டி சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வேற குழந்தை வெட்டி கொடுக்குறீங்களா? வீடியோ.